அடுத்த விடயம், இன்று நானும் நீங்களும் உலகத்திலே சிறந்த அறிஞர்களாக, சிறந்த அறிவாளிகளாக, சிறந்த ஆய்வாளர்களாக, சிறந்த முன்மாதிரிகளாக, சிறந்த மாடல்களாக, சிறந்த மோரல்களாக உலகத்துக்கு சொல்லுகின்ற ஐரோப்பாவும் அமெரிக்காவும் உலகத்திலே இருக்கின்ற பல்கலைக்கழகங்கள், பிரசித்தி பெற்ற அமெரிக்க ஐரோப்பிய பல்கலைக்கழகங்களும் அவர்கள் வெளியிட்ட ஆய்வுகளும் அவர்களுடைய அறிவியல் திறமைகளும் அவர்களுடைய அறிவியல் சக்திகளும் அவர்களுடைய அறிவியல் ஆளுமைகளும் அவர்களுடைய விஞ்ஞான கண்டுபிடிப்புகளும் அவர்களுடைய நவீன சாதனங்களும் அவர்கள் இன்றி ஒரு வெறும் கைப்பிடிக்கு பிடிக்கப்படுகின்ற ஒரு வெறும் சிறு எலக்ட்ரானிக்கல் ஆயுதத்தில் உலகத்தையே வைத்திருக்கின்ற அவர்களுடைய அறிவியல் திறமைகளும் இன்று உலகம் மெய்சிருக்கின்ற ஒரு அறிவியல் கண்டுபிடிப்புகளாக பேசப்படுகிறது. மறுப்பதற்கில்லை. அந்த அளவுக்கு ஆய்வுகள். நாங்கள் விமானத்திலே பறக்கிறோம், நாங்கள் கப்பலிலே கோடான கோடி பாரமுள்ள பொருட்களை ஏற்றிக்கொண்டு வருகிறோம். ஒரு வினாடியில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யப்படுகிறது. நாளாந்தம் புது புது கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. நாளைக்கு மனிதன் காற்றில் பறப்பது போன்று அடுத்த வினாடி அமெரிக்க நாட்டில் இருப்பானா என்று சிந்திக்கின்ற அளவு ஆய்வுகள் வேகமாக செய்யப்படுகிறது. ஆனால் இந்த ஆய்வை செய்த மனிதர்கள், இந்த அறிவை இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்த மனிதர்கள், அந்த நாடுகள் இன்று எப்படி இருக்கிறது? அங்கு மதர்ஸ் டே இருக்கிறது, சில்ட்ரன்ஸ் டே இருக்கிறது. அங்கு இஸ்லாம் என்னென்ன பாவங்களை அடையாளப்படுத்தியதோ அத்துணை பாவங்களுக்கும் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தாயை பார்ப்பது வருடத்தில் ஒரு தினமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. தந்தையோடு சிரித்து பேசுவது வருடத்தில் ஒரு தினமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவில் மாத்திரம் 2 மில்லியனுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் தாயும் தந்தையும் இல்லாமல் இருக்கிறார்கள். 2.8 மில்லியன் பிள்ளைகள் வெறும் காவலர்களிடத்திலே வாழ்கிறார்கள். 1.8 மில்லியன் பிள்ளைகள் தாயிடத்தில் மாத்திரம் தந்தை இல்லாத பிள்ளைகளாக இருக்கிறார்கள். 1.5 மில்லியன் பிள்ளைகள் தந்தையிடம் மாத்திரம் இருக்கிறார்கள், தாய் இல்லாமல். உலகத்தில் ஆக கூடுதலாக தற்கொலையாளிகள் இருக்கின்ற நாடு அந்த அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள் ஆய்வு சொல்கிறது. உலகத்திலே ஆக கூடுதலாக மனநோயாளிகள் இருக்கின்ற நாடு அந்த அமெரிக்க ஐரோப்பிய நாடுகள். உலகத்திலே ஆக கூடுதலாக எய்ட்ஸ் நோயாளிகள் இருக்கின்ற நாடு அந்த ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள்.
HardofTrading.
வித்தியாசத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். கல்வி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாஹிலியத்தை கண்டார்கள், வஹி வந்தது, மனித புனிதர்களாக மாற்றியது. ஐரோப்பாவும் அமெரிக்காவும் கல்வி நிலையை கொண்டு வந்தது. அத்துணை சுதந்திரமும் இருக்கிறது, அத்துணை பணமும் இருக்கிறது, அத்துணை அதிகாரமும் இருக்கிறது. உலகத்தின் வீட்டோ பவர் அவர்களுடைய கரத்திலே இருக்கிறது. அரபு நாடுகளை விட அதிகமாக இன்று அந்த நாட்டிலே பெட்ரோலியம் சேகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆச்சரியமான தகவல். பெட்ரோலியம் ஊற்றெடுக்கின்ற நாட்டில் விட அந்த அமெரிக்க நாட்டில் பெட்ரோலியம் அதிகமாக சேகரிக்கப்பட்டிருக்கிறது. பெட்ரோல் வங்கி இருக்கிறது. இந்த அளவுக்கு அறிவும் திறமையும் ஆற்றலும் அத்துணை கண்டுபிடிப்புகளும் உலகத்தில் இருக்கின்ற அத்துணை விஞ்ஞானிகளும் சயின்டிஸ்டும் அந்த நாட்டிலே போய் இறங்குகிறார்கள். உலகத்தில் வைத்திய துறையில் மிளிர்ந்தவர்கள் எல்லோரும் அந்த நாட்டில் போய் குடியமர்கிறார்கள். அந்த நாட்டின் சிட்டிசன் எடுப்பதற்காக இந்த நாட்டில் படித்த பிள்ளைகள், இந்த நாட்டு கலாநிதிகள், வைத்திய MD முடித்தவர்கள், துறைசார் நிபுணர்கள் எல்லோரும் தாயையும் தந்தையையும் அனாதையாக வீட்டிலே வேலைக்காரியின் உணவு தின்னுகின்ற நிலையில் வைத்துவிட்டு அந்த நாட்டில் குடியமர்கின்ற அளவு அந்த நாட்டில் அத்துணை வசதியும் இருக்கிறது. ஆனால் ஏன் தற்கொலை, ஏன் மனநோய், ஏன் அந்த நாட்டிலே எய்ட்ஸ் நோயின் வீதம் அதிகம்? உலகத்தில் இருக்கின்ற அத்துணை பாவங்களும் இந்த நாட்டில் ஒரு வாலிபர் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு ஆபாசமான வீடியோவில் காட்சியளித்தால் இந்த நாடு கொதிக்கும், இந்த சமூகம் கொதிக்கும். ஆனால் ஏன் இன்று அத்தனை இன்டர்நெட்டில் இருக்கின்ற அத்துணை பாவமான வெப்சைட்டிலும் வானத்திலிருந்து இறங்கிய மனிதர்களா நடிக்கிறார்கள்? அந்த வலயத்தில் இருக்கின்றவர்கள் எல்லாம் யார்? தாய்க்கும் தந்தைக்கும் அல்லது விபச்சாரத்திலும் பிறந்த பிள்ளைகள். வெக்கம், மானம், ரோஷம் எதுவுமே இல்லாமல் ஏன் அவர்கள் அந்த பணத்துக்காக தன்னையே இழக்கிறார்கள்? காரணம் என்ன? இந்த அறிவும் ஆற்றலும் திறமைகளும் பணமும் அவர்களுக்கு நன்னடத்தையை கொடுக்கவில்லையா? பண்பாட்டை கொடுக்கவில்லையா? மனிதர்களாக வாழ வைக்கவில்லையா?